بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه. سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاه والسلام على من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرأن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم நிகரட்ட இறைவனின் இனிய திருநாமத்தல் ஆரம்பம் செய்கிறேன் புகழைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே விழித்தாகட்டுமாக கணித்துக்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே எல்லாம் அல்லாவின் பேரர்களால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மான் அல் ஹஸ்ரா அல்லாஹினுடைய திருநாமங்களை பற்றி ஒவ்வொன்றாக அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒவ்வொன்றையும் ஒரு முயற்சில ஒரு மூமின் அறிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் அதன் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் அப்படி நடந்து கொண்டால் நமக்கு சுரக்கும் கிடைக்கும் என்பதை நவிகல் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய இருந்து ஒவ்வொரு பெயராக பார்த்து வருகிறோம் இன்றைக்கு நாம் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல்வலி அல் மௌலா என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை வலி என்று சொன்னால் அல்லாஹு தாலா பாதுகாவலன் உதவியாளன் உற்ற நண்பன் என்ற அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது அல் வலி என்று சொன்னால் அல்லாஹு தாலா உதவி பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் பொறுப்பாளனாக இருக்கிறான் என்ற பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது அல்லாஹ் மகானு தாலாவுடைய பெயர்களில் ஒன்று ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்கக்கூடியவன் நமக்கு உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ் தான் நம்மளை அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் ஆக்கி கொள்ள வேண்டும் அல் வழி நெருக்கம் என்கிற அர்த்தமும் அதற்கு உண்டு எனவே அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல் வழி அல்லாஹூ தாலா பாதுகாவலன் உதவி செய்யக்கூடியவன் நமக்கு நெருக்கமானவன் என்ற பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது அல்லாஹ் மகானு தாலா இதை விளங்குகின்ற வகையிலே திருமறை ஆணின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் ரபுல்லாலுமின் திருமறை குரான் அல் வழி என்பது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இடங்களிலும் மௌலா அல் மௌலா என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை ஒரு பனிரெண்டு இடங்களிலும் அல்லாஹல்லா குரானிலே குறிப்பிட்டு இருக்கின்றான் சூரத்து பக்கரா இரண்டாவது சூராவினுடைய இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது சின்னத்தில் தலா சொல்கிறான் அல்லாஹ் வழி இல்லதீன் ஆமனும் இஹ்ருஜூம் எனது உல்மாத் இளநூர் அல்லாஹ் வழி இல்லதீன் ஆமனும் இஹ்ருஜும் எனது உலமாத் இளம் இளநூர் அல்லாஹ் அலமின் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மூமீன்களுக்கு பாதுகாவலாக இருக்கின்றான் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் நெருக்கமானவனாக இருக்கிறான் அல்லாஹு தாலா அல்லாஹ் வழி இல்லதின் ஆமனும் ஈமான் இறை நம்பிக்கையாளர் அல்லாஹி மீது நம்பிக்கை கொண்ட அடியார்களுக்கு அல்லாஹூ தாலா பாதுகாப்பு அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹாலா குறிப்பிடுகிறான் ஏனென்றால் எனது நூறு அல்லாஹுதான் அந்த இறை நம்பிக்கையாளர்களை அறியாமல் இருந்து இருளிலிருந்து வெளிச்சத்தின்பால் பால் அல்லாஹாலாக கொண்டு வருகிறான் அறியாமல் இருந்த மக்களை தவறான பால் இருந்தவர்களை இறை நம் அல்லாஹு தாலா ஒலியின் பால் கொண்டு வர பால் கொண்டு வந்து சேர்க்கிறான் என்று அல்லாஹாலா குறிப்பிடும் எனவே இந்த இடத்தில் அல்லாஹாலா அவ்வா வழி இல்லதி நாம் இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாஹாலா நெருக்கமானவனாக இருக்கின்றான் உதவியாளனாக இருக்கின்றான் பாதுகாவலனாக இருக்கிறான் என்று அல்லாஹத்தாலா நமக்கு குறிப்பிடுறாள் எனவே நம்ம அல்லாவின் நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன் தான் நம்மை பாதுகாக்கக்கூடியவன் எனவே அவனுடைய திருநாமங்களை தான் வலி என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அதேபோன்று அல்லாஹ் தாலா சூர அல் மாயுதா ஐந்தா சூராவினுடைய ஐந்தாவது சூறாவினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசதியிலே சொல்கிறான் இன்னமா வலியுக்கு முல்லா ஒரு சுரு வல்லதின் ஆமனும் நிச்சயமாக அல்லாஹ் தாலா ஈமான் கொண்டவர்களுக்கும் இன்னமா வலியும வலியுக்கும் முல்லா ஒரு அல்லாவும் ரசூலும் உங்களுக்கு உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள் என்று இங்கே சொல்கிறான் அது மட்டுமல்ல வல்லதீன் ஆமனும் இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கும் அல்லாஹு தாலா உற்ற நண்பர்களாக இருக்கிறான் என்று அல்லாஹாலா குறிப்பிட்டு காட்டுகிறான் அல்லாஹு தாலா இங்கே மூமின்களுக்கு எல்லோருக்கும் பாதுகாவலனாக இருக்கிறான் அந்த மூமின்கள் யார் அல்லதீன சலாத் அவர்கள் ஐந்து வேலை தொழுகை நிலைநாட்டுவார்கள் ஜக்காத்தை கொடுப்பார்கள் ஓம் ராக்கி ஊன் அல்லாஹிற்கு கட்டுப்பட்ட நிலையில் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் இன்னமும் வலியுறுக்கும் அல்லாவுக்கும் அல்லாஹ் தாலா பொறுப்பாளனாக இருக்கிறான் பாதுகாவலனாக இருக்கிறான் என்று ரபுல்லா அலமின் இங்கே வலியுறுக்கும் என்பதை குறிப்பிடுகிறான் அதே போன்று அல்லாஹூத் திருமறைக்கு ஒரு ஆணி மூலமாக சூரத்தில் யூசுப் பன்னிரெண்டாவது சூராவினுடைய நூத்தி ஓராவது வருஷத்திலே ஈசுஃப் அலஹி இஸ்லாம் அல்லாஹ் இடத்தில் கேட்ட அந்த பிரார்த்தனை நினைவு காட்டுகிறார் அதிலேயே அல்லாஹ் அல்லாஹு வலியு என்பதை அல்லாஹ் லாங் சொல்லி காட்டுகிறார் ரப்பி கத மினல் முல் வா அல்லாஹ் தெருமின் த அவீலா ஹாதிஸ் பாத்திர சமாவாதி வல்லாஹ் அந்த வலியு வித் துனியா அல்லாஹ் ஃபிரா தஃப்பனி முஸ்லீமன் வா லேப்பனி இஸ்லாம் அல்லாஹ்லே துவா செய்தார்கள் ரப்பீ கத ஆ தை தேன் மிடல் முல் இறைவா எனக்கு இந்த உலகத்திலின் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாய் ஆட்சியைக் கொடுத்தாய் பதவியைக் கொடுத்தாய் அது மட்டுமல்ல வ அல்லம் தனி த வீல் இல்ல ஹாதிஸ் கனவுகளின் வியாக்கியானங்களையும் எனக்கு நீதான் கொடுத்தாய் கற்றுக்கொடுத்தாய் ஃபாத்திர சமாவாதிவல்லர் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் நீதான் அந்த வழியும் பித்துன்யா வலிங்கிறத சொல்றாங்க அந்த வலியும் பித்துன்யா அல்லாஹ் ஃபிலா இம்மையிலும் நாளை மறுமையிலும் பாதுகாக்கக்கூடிய வன்யிருந்தான் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்யக்கூடிய வன் தான் நீதான் எங்களுடைய பாதுகாவல் என்று சொல்கிறார் அந்த மறுமையிலும் இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமை நாளிலும் சரி நீ தான் பாதுகாக்கக்கூடியவன் நீ தான் உதவி செய்யக்கூடியவன் தனி முஸ்லிமன் என்னை இறை நம்பிக்கையால உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் நான் உனக்கு என்னுடைய மரணம் வர வேண்டும் என்னை நல்லடியார்களோடு சேர்த்து சேர்த்துவோடு அல்லா என்று ஈசுப் அலஹிஸ்லாம் அல்லாவிடத்திலே துவா செய்தது அல்லாஹு தலா இங்கே குறிப்பிடுகிறான் இங்கே அவர்கள் கூறும்பொழுது அந்த வலியுப் அல்லா அல்லாஹ் தான் பாதுகாக்கக்கூடியவன் தான் உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹுதான் இறக்கமானவன் தான் உற்ற நண்பன் என்பதை அழகான முறையிலே அங்கே அல்லாஹூத்தல்லா வழி என்பதை சுட்டி காட்டுகிறான் எனவே அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார் நம்முடைய வாழ்நாளில் நாம் நிச்சயமாக அல்லாஹு நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹுதான் நம்மை பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹுதான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹுதான் நம்மளுக்கு பொறுப்பாளன் என்ற சிந்தனையோடு இறை நம்பிக்கையோடு ஒரு அடியான் இருப்பான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹை தவிர வேறு யாரையும் அவன் பொறுப்பாளராக எடுத்துக்கொள்ள மாட்டான் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான் என்ற உணர்வுகள் மனிதனுக்கு ஏற்படும் அல்லாஹினுடைய அந்த திருநாமங்களுடைய அந்தஸ்தையும் உயர்வையும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் நன்றாக புரிந்து கொண்டு விளங்கி கொண்ட அந்த அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும் என்றால் நம்முடைய ஈமான் உறுதியாக ஆகிவிடும் எனவேதான் அல்லாஹர புல்லாலினுடைய திருநாமங்களில் ஒன்றால் வழி அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும் அதை ஈமான் கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் நாம் செயல்படுத்தணும் அல்லாஹே நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹ் தான் எல்லா வகையான பாதுகாப்பையும் உதவியும் தரப்படியவனாக இருக்கிறான் அவன் தான் மிக நெருக்கமாக இருக்கிறான் என்ற உணர்வுகள் ஒவ்வொரு நம்பிக்கையாரிடத்திலே வர வேண்டும் அதே போன்று அல்லாஹு நாற்பத்தி ஓராவது சூராவினுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாவு தலா சொல்லி காட்டுகிறான் இன்னதினா சுமஸ் தகாமு அலுமுல் அல்லா தகா தஹசனும்

சும்ம்தாம் யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ தத்தையுமல் மலாய்க்க அவர்கள் மீது அல்லாஹு தலா வானவர்கள் அனுப்புகிறார் அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹ் நீங்கள் கவலைப்படாதீர்கள் பயப்படாதீர்கள் அமைச்சர்கள் ஜன்னத்தில் குன் தூத்து அல்லாவினால் வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு உண்டு அது மட்டுமல்ல நஹனு அவுலியாவுக்கும் பலிங்கிறத இங்க பன்மையாக அல்லாவுத்தலா சொல்லி காட்டுகிறான் நஹனு அவுலியாவுக்கும் இம்மையிலும் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலையும் நாங்கள் தான் உங்களுக்கு உதவியாளர்களாக இருக்கிறோம் பாதுகாவலாக இருக்கின்றோம் உங்களுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹல்ல வானவர்களுடைய கூறியதை அல்லாஹு தல்லா சொல்லி காட்டுகிறாங்க நாளை மறுமையிலும் நாம் தான் உங்களுக்கு பாதுகாவலர் உதவி செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹத்து சுட்டி காட்டுகிறார் என்ன ஆடுகிறோம் எல்லாம் உங்களுக்கு நாளை சொர்க்கத்திலே உண்டு என்பதை உங்கள் மனது எது ஆசைப்படுகிறது அதெல்லாம் உண்டு என்பதை அல்லா துளா இங்கே சுட்டிக்காட்டுகிறார் அன்பு அல்லாஹ் நிலையார்களே அல்லா சுப வலியுடன் அவன் தான் பொறுப்பாளன் அவன் தான் உதவியாளன் அவன் தான் நெருக்கமானவன் அவன்தான் பாதுகாக்கக்கூடியவன் என்பதை வலி என்பது அதனுடைய பண்புதான் அவளுடைய பன்மை பன்மைகள் தான் அவளியா என்பது எனவே அன்பிற்கு அல்லாஹின் வலி என்று சொன்னால் தாலா பாதுகாவலன் பொறுப்பாளன் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அந்த நம்பிக்கை நம் அடி ஒவ்வொரு நாம் நம்மிடத்திலே வர வேண்டும் தாலா அப்படிப்பட்ட சிறப்பு பெயரை உடையவனாக இருக்கிறான் அதே போன்று தாலா திருமறை குறானில அல் மௌலா என்பதையும் ஆலை இம்ரான் மூன்றாவது சூறாவில மூன்றாவது சூராவினுடைய நாற்பதாவது அத்தியாயத்தில் வருகின்றது வருகின்றது நே அமல் மௌலா நசீர் மிக அழகான பொறுப்பாளன் மிக அழகான உதவியாளர் என்று அல்லாஹுத்லா இங்கே குறிப்பிடுவார் நியாமல் மோலா மூலாங்கிறதும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கிறது எனவே நியாமல் மோலா ஓ நியமன் நசீர் மிக அழகானவன் மிக பொறுப்பாளன் மிக மிக பாதுகாவால் உதவி செய்யக்கூடியவன் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது இவன் அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடையார்களே அல் வலி என்பதைப் பற்றி சொல்லும்பொழுது இபுனு ஜரீர் ரஹிமு அவர்கள் சொல்கிறார்கள் அல் இபாது இபாதுவும் வந்து அல்லாஹ் அல்லாஹ அந்நசீருடைய இபாதிகள் முமினி இமாம் இப்னு ஜரீர் தபரி ரஹ்மவுல்லாஹ் குறிப்பிடுகிறார் அல்வலி என்று சொன்னார் அ நசீர் லீபா அஜிகின்மினி இறை நம்பிக்கையாளரான அடியார்களுக்கு அல்லாஹ் அப்படியே உதவி கிடைக்கும் உதவி உதவி செய்வது என்று அங்கே குறிப்பிடுகிறார்கள் அதே போன்று இமாம் அல் பகவி ரஹ்மவுல்லாஹ சொல்கிறார்கள் ச சதீ அவரோட தோழன் அவ்வலி என்று சொன்னால் தோழன் அது மட்டுமல்ல நெருக்க ஆள் கரீபும் நெருக்கமானவர் என்று அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது என்று இம்மா பகவீர் அஹ்மல்லா அவர்களும் குறிப்பிடுகிறார்கள் இனி அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்கள் வலி என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று தான் பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹுதான் பொறுப்பாளன் அல்லாஹ் தான் உதவி செய்யக்கூடியவன் என்ற அர்த்தத்தை தருவதனால் ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் அல்லாஹு நமக்கு உதவி செய்யக்கூடியவன் நம்மை பாதுகாக்கக்கூடியவன் நமக்கு கண்கா நம்மளை நமக்கு உதவி செய்யக்கூடியவன் நமக்கு நெருக்கமாக இருக்கிறான் என்ற உணர்வு நம்முடைய மூவின் இடத்திலே வர வேண்டும் இப்படியான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே பதிவு வைத்து நெய்வான் கொண்டு செயல்படுத்தினால் நிச்சயமாக நம்முடைய ஈமான் உறுதிப்படுத்தும் அல்லாஹின் நம்பிக்கை ஏற்படும் அல்லாஹ் அஞ்சி நடந்து கொள்வோம் நமக்கு எந்த நெருக்கடி கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாவிடத்தில் பிரார்த்திப்போம் ஏனென்றால் அல்லாஹு தலா பொறுப்பாளராக பாதுகாவலனாக இருக்கிறான் எனவே அன்பிற்கு அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய வழி என்பதை நாம் நம்பிக்கை கொண்டு அதிலே கவனம் செலுத்தி அந்த அடிப்படையில் இதை கேட்டமோ அதனுடைய பெயரை உணர்ந்து விளங்கி புரிந்து அந்த அடிப்படையிலே செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாயலா நம் அனைவருக்கும் தந்தால் முடிவானாக ஆமீன் وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته